வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா பிரைஸ்ல பைபாஸ்ல இருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு நல்ல இடம் வந்திருக்கு. அதுவும் நல்ல தண்ணி வசதியோடு இருக்கிற இடம். ஸோ இந்த இடத்த பத்தி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நீங்க இடம் வாங்கணும், இடம் விற்கணும்னு நினைச்சாலும் நம்ம சேனலை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இடம் விற்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க இடத்த நம்ம சேனல் மூலமாவே விற்க முடியும். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த இடம் எங்க இருக்கு, இதோட ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸை இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்க்குற இந்த இடத்துல மொத்தம் பதினேழு ஏக்கரு. இந்த பதினேழு ஏக்கர்ல பத்து ஏக்கர் சேல்ஸ் பண்ணதுனால நம்மளுக்கு ஒரு ஏழு ஏக்கர் இப்போ சேல்ஸுக்கு இருக்கு. இந்த ஏழு ஏக்கர்லையுமே நீங்க பிரிச்சும் வாங்கிக்க முடியும். உங்களுக்கு ஒரு ஏக்கர் வேணும்னா ஒரு ஏக்கர் வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கர் வாங்கினா ரெண்டு ஏக்கர் வாங்கிக்கலாம். இல்லை நீங்க மொத்தமா ஏழு ஏக்கரையும் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா வாங்கிக்க முடியும். இந்த ஏழு ஏக்கருமே தார் ரோட் பேசிங்ல இருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்துல நம்மளுக்கு தோப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல நம்மளால உருவாக்க முடியும். ஸோ கம்மி பிரைஸ்ல லேண்ட் வாங்கி இந்த மாதிரி உருவாக்கி ஒரு நல்லபடியான தோட்டத்தை நீங்க உருவாக்க முடியும். ஸோ இந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இந்த இடம் எங்க இருக்குங்கிறத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல தான் இருக்கு. நம்ம தென்காசி மாவட்டத்துல நம்மளுக்கு பைபாஸ் டோல்கேட் இருக்கு இல்லையா, மாராந்தைக்கு பக்கத்துல இருக்கிற டோல்கேட்ல இருந்து கரெக்டா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்தா போதும், இந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆயிட முடியும். நம்ம பாக்குற இந்த ரோடு பாத்தீங்கன்னா பக்கத்துல உள்ள ஊருக்கு போகுது. அந்த ஊர் பேர் வந்து ஓடமரிச்சான்னு சொல்லுவாங்க. இந்த ஓடமரிச்சானுக்கு பக்கத்துல தான் நம்மளுக்கு இந்த இடம் இருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு இந்த மாதிரி தென்னை மரங்களால உங்களால வளர்த்துக்க முடியும். அது மட்டும் இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு கா கிலோமீட்டருக்குள்ளேயே குளங்கள் இருக்கு. ரைட் அண்ட் லெஃப்ட்னு ரெண்டு சைடுமே நம்மளுக்கு குளங்கள் இருக்கு. ஸோ அதனால தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த இடத்த பொறுத்த மட்டும் நம்மளுக்கு ஒரு ஏக்கர் வேணுனாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கர் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஸோ நீங்க கம்மி பட்ஜெட்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்த நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதுவும் நம்ம மாவட்டத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த இடத்தோட ப்ரைஸை பார்த்துக்கோங்க. ஏக்கருக்கு பத்து லட்சம் ரூபா. ஸோ அதனால நல்ல இடத்த, நம்ம ஊருக்கு பக்கத்தில் வர்ற இடத்த கண்டிப்பாக விட்டுறாதீங்க. தரிசா இருக்க இடத்தையும் உருவாக்க முடியும். அதுவும் நல்ல தண்ணி வசதியோட இருக்கிற இடம் தான் இந்த இடம். ஸோ பயன்படுத்திக்கோங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிங்க. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. ரியல் எஸ்டேட் அப்டேட்டை தெரிஞ்சுக்கோங்க. உங்களால் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all, bye.